ஸோ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஐடி எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் ஓகே. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர புதுசு, பார்த்தீங்கன்னாலே மிரண்டுருவீங்க. தெரியுதா? So welcome back to fam, how are you? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ சவுண்டு மைக் நான் யூஸ் பண்ணல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கொஞ்சம் கேட்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எங்கடா உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நீங்கள் பார்த்தா அதே கிரவுண்டு கிட்ட தான் வாஷ்ரூம் கிட்ட உட்காந்துருக்கேன். இங்கே ஏன் இப்போ உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பக்கெட்டு தான் இருக்குது. அண்ணன் குளிக்க போயிருக்கிறாரு, அவர் குளிச்சுட்டு சவுண்டு கொடுப்பாரு. ஒரே ஒரு சுத்தமாக இருக்கிற வாஷ்ரூம் அது ஒன்று தான், அதனால கொடுக்கணும்னு அங்கே போய் நம்ம குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வண்டி நம்ம நேற்று எடுத்துன்னு வந்துட்டோம். உங்களுக்கு காட்டியிருப்பாரு கொரியா. இன்னைக்கு உள்ள இருந்து தெளிவாக காட்டுறேன் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு. அதுக்கு முன்னாடி அண்ணன் எல்லாருமே வந்த உடனே பக்கத்து காம்பவுண்டுக்கு போயிட்டு ஒரு காஃபி வாங்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணி குடிச்சிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அண்ணன் கால் பண்றாரு. One minute. Okay, so துண்டு எடுத்தாச்சு. துண்டெல்லாம் அப்படியே பரட்டையாக இருக்கு. என்றைக்கே முடி வளர்க்கணும்னு நினச்சணும். ஏசி சவுண்ட்லாம் ஜாஸ்தியாக வரும். கூட கூடன்னு இங்கே நம்ம இப்போ வாஷ்ரூம் பக்கம் போவோம். போயிட்டு இப்போ அண்ணன் இருக்கிற இடத்துக்கு போய் சவுண்டை கொடுத்து கமா let's go வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து நம்ம போவோம். இது ஃபுல்லாக வாஷ்ரூமு. இந்த ஃபஸ்ட் ரூமில் மட்டும் வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த இடத்தோடைய இன்சார்ஜுக்காரன் மட்டும் பூட்டி வச்சுக்கிட்டோம். போகலாம் வாங்க ஜிஃபேம். ஜிஃபேம் வெளியே கிளம்பலான்னு பார்த்தா எங்கேருந்தோ தண்ணி மூட்டை மூட்டையாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. எங்கேருந்துன்னு தெரில. மேலே டேங்க் ரொப்பி ஊற்றிட்டு இருக்கு போல். பயபுள்ள இங்கே தண்ணிக்கு பஞ்சம். இவன் என்னடானா அம்மா நேரமாக ஊற்ற விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதோட சுவிட்ச் எங்கே இருக்குது? पानी क्यों गिर रहा है सर? फुल हो गया तो बंद करो ना. ஓகே ஜிஃபேம், ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்டுக்கு போவோம். இங்கே தான் வந்து லாரி இந்த கம்பெனிக்கு வந்து தண்ணி தண்ணி டேங்க் இது ஆக்சுவலாக. ஸோ இங்கே தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இறக்கி விடும். அவ்வளோதான், தண்ணி காலி, ஃபுல்லாக ஜீரோவில் இருக்குது கீழே. ஓகே, அடுத்த டேங்கர் வர வைக்கணும். நல்ல வேலை நம்ம குளிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஓகே, இப்போ கூட கூட போவோம். எல்லா கம்பெனி வண்டி இங்கே பாருங்கெல்லாம் என்ன நிற்கிது. Let's go. இப்போ நம்ம வந்துட்டு போவோம். அண்ணன் காஃபி வாங்கிட்டு வந்துருச்சு. இப்போ குடிச்சிட்டு சட்டு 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 சட்டுன்னு போவோம். So this is our Baleno new கண்டிஷனில் எப்படி இருக்குது பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கா? ஓகே, வண்டி ஸ்டார்ட் பண்ணி விடலாம். பல பலன் இருக்கு பாருங்கள். நேற்று என்ன கண்டிஷனில் இருந்துச்சு, இப்போ அப்படியே சூப்பராக மாற்றி வச்சாச்சு. சரி, இப்போ நம்ம வண்டி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுக்கலாம், பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பிஸ்மில்லா. இந்த கீ மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு இதாயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுப்பா. இருந்தாலும் நம்ம ஊரில் இதே மாதிரி தான் ஷேப்பில் வருதா பலேனோ அப்படின்ட்டு சொல்லுங்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சூப்பர், இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, நல்லா இருக்குது. பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக குட்டி ஏசி.
இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் குட்டி ஏசி, ரெண்டு யூஎஸ்பி போட்டு, அது சி டைப் கிடையாது ஆக்சுவலாக, ரெண்டு யூஎஸ்பி. இது நமக்கு தேவையில்லை, இது இப்படி இருக்கட்டும். இது நம்ம வண்டிக்கு கேமரா ஆங்கிள்லாம் செட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எடுத்து இங்கே ஒட்ட போகிறோம் நம்ம. இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒட்டுவோம். இப்போதைக்கு அவ்வளோதான். இது பார்க்க குட்டி வண்டியாக இருந்தாலும் இதில் நல்லாவே ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தாராளமாக ஒரு பெரிய பேக் வைக்கலாம் அதில். மாடி ஓகே ஜி, தூசி புழுதி வந்துருச்சு. ஓகே கைஸ், ஸோ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பார்க்குறோம், புழுதி அடிக்குது. ஓகே ஓகே போகலாம். ஸோ உலக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு, ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம், நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சது. இப்போ இங்கே என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, நம்மளுடைய கீட்டா ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெடி ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் அது வந்து நடக்கலை. ஏன் அப்படின்னா அவங்க இக்காமா நம்பர் எங்களுது போடுறாங்க. இப்போ தான் புது இக்காமா கம்பெனியோடது வந்திருக்கு. ஸோ போட்டாங்க. அதில் என்னென்னா ஆல்ரெடி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஆனால் அப்படி காட்டக்கூடாது, ஏதோ சிஸ்டமில் சம்திங் எரர் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் அப்படி காட்டுது. ஸோ மெயின் கீட்டாக்கு யார், இவங்க ஆஃபீஸ்க்கு யார் மெயின் ஆளோ, கீட்டா தரப்புலேருந்து மேனேஜ்லாம் பண்ணுறாங்களோ அக்கௌண்ட்டை, அவங்களுக்கு பேசியிருக்காங்க. அவங்க இப்போ சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ப்ரூஸ்டட் சாப்பிட்ணுன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ நம்ம போயிட்டு ப்ரூஸ்டட் சாப்பிட போகிறோம். வாங்க குடு குடுன்னு ஓடி போயிட்டு ப்ரூஸ்டட் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை இன்றைக்கி நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவங்க சொல்லியிருக்காங்க மேபி இப்போ இல்லை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் இது சரியாயிடும், அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் இல்லைன்னு இருக்காங்க. கொடுத்துட்டாங்கன்னா நாளையிலேருந்து ஒர்க் பண்ணலாம். இன்றைக்கே கிடச்சிரும், நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தோம். But situation is not comfortable அப்படின்ற மாதிரி இருக்குது. போவோம், போயிட்டு ஒரு ஃபார்ச்சுனருக்கு இந்த மாதிரி வீல் கேப்பை போட்டது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சே ஓகே, நம்ம அங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு போகலாம் வாங்க குடு குடுன்னு. ஹே ஃபேம், ஸோ நம்ம இப்போ போயிட்டுருக்கோம் அல்பேக்கு போவோம். நம்மளுடைய ஹோல்டர் செட்டப்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணணும். ஆண்ட்ராய்டு ஆட்டோ இருக்குது இதில். ஸோ அதனால் நம்ம எந்த ஆர்டர் ஓட்டினாலும் இனிமேல் டேரெக்டாக இதில் வந்து நமக்கு இது வந்துடும். என்ன சொல்கிறது, லொக்கேஷன் மேப்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு இதிலே வந்துடும். இப்போ நம்ம வந்து ஏசி ஆட்டோவில் தான் வச்சு யூஸ் பண்ணுறோம். புது வண்டிங்கிறதால உங்களுக்கு சொல்லணும்னு ஒன்றும் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அல்டிமேட்டாக ஒர்க் ஆகுங்க எல்லாமே. ஸோ இப்போ நேராக போவோம், போயிட்டு அடுத்த கட்ட வேலைகள்லாம் நம்ம ஈடுபடுவோம். சாப்பிட்டுட்டு ஐடி எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் ஓகே, பார்த்துக்கலாம், வேறு வழி இல்லை. இப்போது போயிட்டு என்ன சொல்கிறது, சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். இதே தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். ரூமில் வந்து ஒரு சில இஷ்யூஸ் இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆறு ஏழு பேர் நாங்கள் ஒரே ரூமில் இருக்கிறதால அவங்க எல்லாமே பங்காளிஸ். அதில் ஒரு மூணு பேர் நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, நார்மலாக பேசுவாங்க. மீதி மூணு பேர்லாம் சிடு சிடுன்னு எப்போ பார்த்தாலும் இருப்பாங்க. நைட்டு மூணு மணி வரைக்கும் வந்து சமைக்கிறது போகிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இது ஒரு லைஃப் ஸ்டைல் தான், அவங்க மேலே தப்பு இல்லை. டியூட்டி அப்போ தான் அவங்க முடிக்கிறாங்க. ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க, காசு மிச்சம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும். ஸோ வந்து என்ன எவ்வளோ டைம் ஆனாலும் சாப்பிட்டுட்டு தான் படுக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து அவங்கள தப்பு சொல்ல முடியாது. இந்த அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அடாப்ட் ஆகிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதை அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். க்ளீன்னஸ் நீட்னஸ் எதுவுமே சுத்தமாக இல்லை. நானே கொஞ்சம் ரூமை கச்சா முச்சான் தான் வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது என்னை விட அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. போக போக அதெல்லாம் நமக்கு பழகிடும். இன்னும் ஐடி கிடைக்கலல்ல, வந்து தூங்கிட்டு காலைல ஏஞ்சி கொடுக்குன்னு ஓடிடலாம். ஐடி கிடைக்காதனால ரூம்லேயும் இங்கே எங்கேயும் பிறண்டுக்கிட்டு இருக்கிறதால ஒரு மாதிரியாக அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனிவே, ஸோ இப்போ போவோம், போயிட்டு ஒர்க்கை முடிப்போம். முடிச்சுட்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் வந்துடணும். ஓடிபி கிடிபின்னு எதனா அக்கௌண்ட்டு கிரியேட் ஆகிடுச்சுன்னா நல்லது. பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் இதுதான் நம்மளுடைய ரூமு. எங்களுடைய அரண்மனையை அப்படியே இப்போ உங்களுக்கு காட்டுறேன் சுற்றி. இது மெயின் கதவு. பங்களாதேஷ் லாங்குவேஜில் என்ன எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஆட்டோமேட்டிக். எப்படின்னா இங்கே ஒரு தண்ணி பாட்டில் ரொப்பி வச்சுட்டாங்க, வெளியே வந்து மாட்டி விட்டாங்க. அப்படியே விட்டுக்கிட்டோன்னே இந்த வெயிட்டு தாங்காமல் மறுபடியும் போய் மூடிக்குது. இந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டு கிடையாது, எனி டைம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா யார் வேணாலும் அவங்கவுங்க ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி எல்லோரும் வேலைக்கு போவாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து மேலே நான் எனக்கு என்ன பண்ணிக்கிட்டேன், படுதா இப்படி இழுத்துக்கிட்டேன். அண்ணன் வந்து அவருக்கு இப்படி படுதா இழுத்துக்கிட்டாரு, அவ்வளோதான். அப்புறம் இங்கே மேலே ஆள் கிடையாது, இதுலேயும் மேலே ஆள் கிடையாது. மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆள் இருக்கிறாங்க, இதுலேயும் மேலே ஆள் கிடையாது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி இப்படி இப்படின்னு மூடி மூடி வச்சுக்கிறாங்க. Because night மூணு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்து அவங்க சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இங்கே தண்ணி பிரச்சனை நிறையா இருக்குன்றதால இவங்க அது அதுலேயும் எங்கெங்கே முடியுமோ பக்கெட்டில் பிடிச்சி வச்சுருக்காங்க. சமைக்கிறதும் இங்கே அப்படியே வெளியே தான் சமைச்சிக்கிறாங்க. சிலிண்டர் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த இடத்துல பக்காவாக வச்சுக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் சிலிண்டர்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அடுப்பு கிடுப்பு இவங்க இருக்கவங்க இங்கே சிலிண்டர் அடுப்பு கிடுப்புன்னு செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ரூம். ஸோ நிறைய பேர் வந்து கம்பெனிலலாம் ரூம் எப்படி ப்ரோ கிடைக்கும், கம்பெனியில் சாப்பாடு எப்படி இருக்கும், அக்காமடேஷன் எப்படி இருக்கும்னு கேட்குறாங்களே. இந்த மாதிரியும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ வரக்கூடிய கம்பெனியை பொறுத்து தான் அது மாறும். இதை நம்ம எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இதுதான். ஸோ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர புதுசு, பார்த்தீங்கன்னாலே மிரண்டுருவீங்க. சரிதா? இதில் இதை நம்பி தான் இந்த ரூமில் இருக்கிற எல்லாருமே வந்து படுத்துருக்குறோம். எனிவே கொஞ்ச நேரம் இப்போ நம்ம படுத்து ரெஸ்ட் எடுப்போம். அகைன் எந்திரிச்சிட்டு என்ன நடக்குது, ஐடி லாகின் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Let's go. Wait பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஓகே, ஸோ ஜிபே முரளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை ஏழு மணி சம்திங் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து எந்திரிச்சு காஃபி சாப்பிட போகிறோம் பக்கத்து காம்பவுண்டில். ஸோ காஃபி சாப்பிட்டுட்டு ஐயோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ஒர்க் அகெயின் வந்து என்னன்னு சொல்லி பார்க்கணும். தூங்கி எழுந்துச்சு இந்த மூஞ்சி கூட கழுவுல, ஏன்டா அவ்வளோ சோம்பேறியான்னு மறுபடியும் கமெண்ட்டை போட்டு கழுவி ஊற்றாதீங்க. நமக்கு இந்த இடத்துல எந்த ஒரு வசதியுமே இல்லை, வாஷ் பேஷன் போன்ற எந்த ஒற்றைகளும் இங்கே கிடையாது. நடந்து அங்கே தான் போகணும். அது பின்னாடி பக்கம் போயிட்டு அங்கே போய் மூஞ்சிலாம் கழுவி ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்ம வரணும். ஸோ இப்போ போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அண்ட் இன்னைக்கு ஐடி கிடைக்கும்னு பார்த்தேன், ஆனால் அதில் சுத்தமாகவே கிடைக்காம போய்விட்டது. அதனால் நாளைக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இந்த பிளாக் அப்படியே நம்ம கட் பண்ணி நாளையோட ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணி அது கூட ரன் பண்ண விடலாம். ஓகேவா? ஓகே, வாங்க போகலாம்.
So welcome back to another day G fam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனதர் டே, இது வந்து நெக்ஸ்ட் டே. ஆக்சுவலாக கை நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துவைக்கிற துணி இந்த பக்கம்லாம் வாஷிங் மிஷின் வச்சுருக்குறாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்குறோம், யார் வேணால் துவைக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நான் போய் உள்ளே எட்டி பார்க்குறேன், இவனுங்க தான் நமக்கு முன்னாடி குரூப்பு குரூப்பாக உட்காந்துருக்கானுங்களே, நம்மளே எப்படி விடுவானுங்க? ப்ளக் பாயிண்ட்டே பிடிக்க வச்சுருக்கானுங்க. அவனுங்க பர்சனல் யூஸ்க்கு வச்ச மாதிரி அப்பப்போ ஒயர் பாக்ஸை கொண்டு வந்து அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியவில்லை, இயலவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இப்போ கிளம்புவோம். இங்கேருந்து கிளம்பிட்டு துணியை துவைக்க கொடுத்துட்டு அண்டு அடுத்த இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணலாம். அதாவது இப்போ கம்பெனிக்கு தான் போகிறோம், ஐடி க்ரியேட் ஆகிடுச்சுன்னு சொல்லி கேட்குறதுக்கு. வண்டி எங்கே நிப்பாட்டணும்? அந்தாண்ட ஓரமாக விட்டோம். ஆ டீ வாங்கலையா? வாங்குறியா? ஓகே, பரவாயில்ல, நம்ம டீ வாங்கிக்கலாம் ஜி மேம். இப்போதைக்கு போவோம். Because night வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நம்ம அந்தாண்ட நிப்பாட்டிட்டோம், அதனால தான். இது அண்ணன் வண்டி. அண்ணன் மீன்ஸ் கம்பெனி வந்து அண்ணனுக்கு கொடுத்தது, இல்லைன்னா அண்ணனுக்கு கம்பெனி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஜதீர் ஃபோர் லாஜிஸ்டிக் டீ போர்டு வண்டி. மற்ற எல்லாம் நிற்கிது பாருங்கள், ஒயிட் போர்டு. இன்னும் இவ்வளோ ஆளுங்களுக்கு வண்டி கொடுக்க போகிறாங்க. வேக்கன்சி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு ஷார்ட்ஸில், ஓகேவா? ஸ்ரீ ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து சும்மா ரெண்டு சாண்ட்விச் சாப்பிட்டுப்போம், பசிக்குது ரொம்ப. Because இப்போ நம்ம இந்த ஜதீர் ஆஃபீஸ்க்கு போகணும். அங்கே போயிட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு வந்து நம்ம ஐடி என்னாச்சுப்பா, ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கணும். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நம்ம ஹங்கர் ஸ்டேஷன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி ஒன்று ஓட்டியிருந்தோம்ல, அண்ணன் ஓட்டி வச்சுருந்தாரு. ஸோ அது பதினஞ்சு கிட்ட வரும்னு சொன்னாங்க. இன்றைக்கி தேதி பதினஞ்சு. இன்றைக்கெலாம் நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டியது, ஐடி இப்படி ஆயிடுச்சு. ஆல்ரெடி எங்களுடைய இக்காமாவில் இருக்குன்னு சொல்லி காட்டுது, நாங்கள் பண்ணவே இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தது ஹவுஸ் டிரைவர் இக்காமா. ஸோ அதில் வச்சு ஒர்க் அவுட் ஆகாது, கிரியேட் பண்ண முடியாது. பட் அதில் முடிஞ்சிருக்கு, ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்டு என்ன சொல்கிறது, போவோம். இப்போ போயிட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். முதல்ல சாப்பிடுவோம். ஃப்ரெண்டு வேறு அங்கே வராப்புல, அவருக்கு ஏதோ அவருக்கு ஏதோ ஜாயிஸ்க்கு ஐடி போடணுமோ, அதை போட்டுக்கிட்டோம். இப்போ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம். ரெடி ஆனோடனே கிளம்புவோம். நம்மளோட காரும் ரெண்ட்டுக்கு இருக்குது, சும்மா தான் நிற்கிது. ஸோ ரெண்ட்டுக்கு யாருக்கு வேணுமோ ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், பத்து நாள், ஸோ தாராளமாக நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? ஏன்னா நம்மக்கிட்ட கம்பெனி வண்டி வந்துருச்சு, அதனால். கைஸ், ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு என்ட்ரியை போட்டாச்சு. ரெண்டு பேர் இங்கே உட்காந்துருக்குது, ரூம் பார்ட்னரு. மேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஓட்டுனேன் ஹெச் ப்ளஸில் வந்தாச்சு. ஓட்டி வச்சது என்னப்பா, எப்படா காசு வரும் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்கள்ட்ட வந்து கேட்கணும். கேட்டு கேட்டு இப்போ அது என்னன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கணும். இப்படியே அலைச்சல்லே போயிட்டுருக்கு. ஐடிக்கு மேபி இன்றைக்கி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷால்லா இன்றைக்கி ஆயிடுச்சுன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இங்கே என்னப்பா கதைன்னு சொல்லிட்டு இந்த கதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம், என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. Let's go. எல்லாம் பாருங்க வந்திருக்கிறாங்க. இதில் பாதி பேர் புதுசாக ஐடி போன்னு வந்திருப்பாங்க, பாதி பேர் போட்டது என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி கேட்க வந்திருப்பாங்க. அங்கே போகலாம் நம்மளும் உள்ள. ஓகே ஜி ஃபேம்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் கிளம்பி வந்துட்டார். ரைஸ் வாங்க வந்திருந்தோம். ஸோ இப்போ ரைஸ் வாங்கியாச்சு. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கறி குழம்பு இருக்குது. ஸோ அது கறி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க்கு நம்மளது கதவில் சொல்லிடுது, ஆஃபீஸ் ஒர்க்கு நம்மளது முடிந்தது. ஏன் அப்படின்னா ஐடி மேபி இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க, இங்கே பாரு உங்களை விஷயம் தான் பேசிகிட்டு இருக்கோம், உங்கள் ஐடி ஆல்ரெடி கிக்காமால கிரியேட் ஆகிருக்குன்னு சொல்லி காட்டுதுன்றதால தான் முடியலை, ஸோ பண்ணிடுறோம் அப்படின்னாங்க. சீட் பெல்ட் போட்டு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்மளது கோட்டா முடிந்தது. இதுக்கப்புறம் எங்கேயும் சுற்ற போகிறதில்ல, சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு படுக்க வேண்டியதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ப்ரே பண்ணுங்கள் சீக்கிரம் ஐடி கிடைக்கணும்னு. எந்த அளவுக்கு சீக்கிரம் ஐடி கிடைக்குதோ நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெகுலராக நம்மளுடைய வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிடும். அண்ட் சவுதியோட அப்டேட்டோட வரும். ரெகுலர் வீடியோவில் ரெகுலராக ஃபஸ்ட்டு மாதிரி சவுதியில் இருக்கிற என்ன updates, news, rules and regulations என்னென்ன மாறிட்டு இருக்கு, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி என்ன நடந்துட்டு இருக்குன்றதெல்லாம் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மாதிரி கொடுக்க போகிறோம். என்ன ஃபஸ்ட்டு மாதிரி கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆர்என்டிலாம் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ணி அப்டேட்டை எடுத்து சோர்ஸ் எல்லாம் எடுத்து அதை தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இது நம்ம ஆட்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகிறோம். Let's go G fam. Okay, so ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜம்முன்னு, ஆஹா மைக் எங்கே, மைக்கை தூரமாக வச்சுட்டு நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு அந்த ரூமில். இப்போது கிளம்ப போகிறோம் நம்மளோட ரூமுக்கு போகலாம், படுத்து தூங்குவோம். நாளைக்கு மேபி நம்மளுக்கு ஐடியில் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதாவது அப்டேட் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லது. நாளையிலேருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நாளான்னைக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. பட் ஓகே, கஃபாலாம் முடிஞ்சிச்சு, வண்டி கைக்கு வந்துச்சு, கம்பெனி ரூமு இப்போதைக்கு அப்படியே மாறியாச்சு. ப்ராசஸ் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நான் வந்துட்டுருக்கு. இப்போ ஐடியில் வந்து சிக்கல் ஆயிடுச்சு மறுபடியும். அதனால் இப்போ அதை சரி பண்ணிவிட்டு அவங்க ஐடி கொடுப்பாங்க, நம்மளும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? அது வரைக்கும் டாட்டா பாய் பாய். ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணிவிடுங்கோ. பாய்.